சிம்மாசனத்தை எடுத்து போடு.
அப்பவே கேள்வி வேணாம் பதில் வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாம்.
உக்காரா உக்காரா.
சார் உட்காருங்க சார்.
அங்கே போடுறிய சேர இந்த லைட்ல வண்டு கொசு வீந்து வாஜார் கண்ணு நொல்லையா போகணும் நான் போட்டேன்.
அங்க எடு தோடிக்காத. வாடா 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 உட்காருடா.
அங்க மட்டும் நான் நிலவா காயுது,
மேலே போட்டுற கொஞ்சம் சாத்தி
நிலவா காயுது.
கட்டிங்கிறது.
என்னடா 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 சார்
ஓட வந்துட்டா போகும்போது
வாஜார் நடந்த காலில் சுளுக்கு
இருதா
என்ன வச்சுக்கிறேன்
பைபாஸ் போட்டு போட்டு வர்றேன்.
அப்படியே ஒரு போதும்.
நானா
ஏன்னா அதுதான் அவனு சொல்லு.
எஜமான், ஒரு நாட்டுக்கு மன்னன், மன்னா எஜமான்
என்ன சொன்னேன்? எஜமான் சொன்னேன்.
ஐயோ,
வாஜார் நான் போயும் போய் நீ காலை பிடிக்கலாமா?
அடுத்தது புடி புடி.
என்ன அடிக்கிறதுக்கு போற?
ஐயோ
தோலை தோலை தெரிஞ்சா அதான் டசனு 100 ரூபாய் வாங்குறோம். தோலை பிடி. ஒருத்தவன் பலசாலியா ஒண்ணு ஒரு பணம் தோலை பிடிக்கிறா. ஒருத்தவன் பலசாலியா ஒண்ணு ஒரு பனை மரத்தை பிடிங்கி தோல் மேல வச்சு போறான்.
இதான் கேளு.
வச்சு போறான்.
அதை பார்த்து இன்னொருத்தவன் 2 பனை மரத்தை பிடிங்கி தோல் மேல வச்சு போறான். அதை பார்த்துட்டு ஆடு மேய்க்கிற பையன் 4 ஆட்டு கட்டி கோமணத்தை தூக்கி போறான். அந்த ஆட்டு உடம்பு வந்து பேனாகப்பட்டது கீழே விழுந்து ஒரு காக்கா எடுத்து போய் ஆலமரத்து மேல வச்சுது. அந்த பேனோட சும தாங்க முடியாம ஆலமரமே சாயுது. என்ன போல புத்திசாலி ஒருத்தவன் மூக்கு முடிய புடுங்கி மூணா கிழிச்சு ஆலமரத்துக்கு முட்டை கொடுக்குறான். இதுல யாரு பலசாலி தெரியுமா? அங்க போய் நில்லு பெட்டிக்கிறாண்ட. கை கட்டு,
சொல்ல போறியா?
கையை கட்டு அடிப்பது.
போடு போடு. சூத்த கேள்வி.
இது எல்லாத்தையும் சொன்ன பாரு நான் தான்.
வந்துரு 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 வந்துரு.
புத்தி கட்டமா அப்படியே யோசிக்கணும். இந்த மாதிரி கேள்வி கேட்கிறான்.
என்ன பண்ணுவேன்?
நீ அறிவாளித்தான். என்ன புண்ணியம்?
என்ன புண்ணியம்?
இந்த சிவசங்கராபுரி கோட்டையை ஆளக்கூடிய அது
என்னடா வந்தவனி பாயிண்ட்டுக்கு வர்ற? எம்மா அடி வாங்கி, எம்மா அடி வாங்கி.
என்னை அடிக்கிறவான் அவங்க அம்மா தேவடியா.
ஐயோ,
இந்த சிவசங்கரா ஏன் சப்ஜெக்ட்டுக்கு வர?
காவலாளி எப்பொழுதும் அன்போடு வைத்திருக்கிறேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், கொடுக்க வேண்டிய உயர்ந்த உள்ளம் கொண்டே இதோ ரெட்டிகுப்பம் கிராமத்தை சேர்ந்த தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், விழா குழுவினர்கள், மகளிர் மன்றங்கள், இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் மேல்மருவத்தூர் அருகாமையுள்ள சோத்துப்பாக்கம் ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடகமன்றத்தை பாராட்டி இன்னும் 101 ரூபாய் தரல,
கொடுப்பாங்கடா கொடுப்பாங்கடா.
தருவாங்கன்னு சொல்லிடுறேன் முதல்ல. அது மட்டும் அல்லாது தமிழ்ல எழுதியிருந்தாங்க, எனக்கு இங்கிலீஷ்ல தான் படிக்க தெரியும்.
பாடுறா தமிழ் படுறா.
ரெட்டிகுப்பம் காட்டான்
நாட்டாண்மை
நாட்டாமையா எனக்கு தான் கண்ணு தெரியா, இல்லை எழும்பு தான் கண்ணு தெரியா, இது காவா நாவா? நாட்டாண்மை வடிவேல் அவர்களின் மூத்த மகன் தெய்வ திரு நாகராஜ், விழுப்புரம் மாவட்டம் மரசிற்ப கலைஞர் தினேஷ் பர்னிச்சர் மார்ட் ஊழியர்கள் மற்றும் மனைவி, மகன், மகள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் கம்பெனி ஆசிரியாக விளங்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கூட்டேர்பட்டு அருகாமையுள்ள அவ்வை பெரியாண்டுபட்டி கிராமத்தை சேர்ந்த சுந்தர இந்திராஜா அவர்களை உள்ளத்திலே நல்ல உள்ளம் என்ற பாடலை பாடுவதற்காக 100 ரூபாய் கொடுத்துள்ளார். நேரங்காலம் வரும்போது பாடுவார், அது வரைக்கும் அவர் மூடி நிற்பார்.
நான் சண்டை போட்டுருப்பாங்களா?
மடையா, இதே நான் குருவா இருந்து வர்றா எத்தனை தடவை அடிச்சு உன்னை அது மாதிரி சாரி பண்ணு. இப்ப நீ வாயார இருந்த, நான் சிசைனா இருந்தேன், இதே நானா உன் இடத்துல இருந்தேன், கிழிச்சிட்டு இருப்பேன், கிழிச்சிருப்பேன்.
இதை கேட்கிறேனா?
என்னடா என்னடா
இவரே வாஜார் கிழி கிழி கீழ்ச்சிருப்பாராம். இவரு கீழ்ச்சில கிழிப்பு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்ன?
மிருதங்காரு விழுப்புரம் மாவட்டம், இவரும் விழுப்புரம் மாவட்டம், இதுவும் விழுப்புரம் மாவட்டம் தான்.
ஆமா.
மிருதங்காரு என்ன சொன்னாரு, ஏன்னா இந்த பையன் பொண்ணு தான் ஆதார் நம்பர் மாறி போச்சு, அவன் மாற்றி வந்து குண்ணா, நீ யாரும் வெளியே வந்து நடிக்கிற, உள்ள போய் பையில சாயினா, நான் எந்த நேரம் மிருதம் வாசினேங்கிறேன், என்னால போக முடியாதுன்னாரு.
ம் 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 ம்
நான் திண்டிவனம் பிடி ஆஃபீஸர் போய் 2 ஆதார் கார்டையும் அக்கத்துல வச்சுக்கினேன் உக்காந்தா தூக்க வருவேன்னு சொல்லிட்டு புங்க மரத்து மேல சாஞ்சி சாஞ்சி உக்காந்துங்கிறேன்.
ம் ம் ம்
இவங்க ஊரு பொம்பளை பார்த்து 2 பொம்பளை ஏரி வேலை அட்டை மாத்தத்துக்கு வந்து உக்காந்துக்குது.
ம்
நான் யாருன்னு அதுங்களுக்கு தெரியல.
ம்
இந்த பொம்பளை அந்த பொம்பளை கேக்குது, ஏடி நம்ம ஊர்ல சூற வேசாடுறான ஆதிய, அவனும் ஏரி வேலைக்கு வர மாட்டான், அவன் பொண்டாட்டி ஏரி வேலை வரல, பணம் மட்டும் எப்படி பேங்க்ல ஏறுது அப்படின்னு இந்த பொம்பளை அந்த பொம்பளை கேக்குது.
ம். ஓஹோ. ம்
அதுக்கு அந்த பொம்பளை சொல்லுது, ஏடி உனக்கு ஊர் நிலவரமே தெரியாதா, ஏரி வேலை வாங்குறாரு கிளர்க்கு, நம்ம சூற வேசாடுறான ஆதி பொண்டாட்டி வச்சுக்கிறேன்னு தெரியாது.
ம்.
ஈனம் போய் மானம் போய் சூடு போய் போய் நான் கூத்தாடி சம்பாதிக்கிறத விட
பைய போறோம்.
ஏய், ஏன்டா?
பைய போறவங்கள அஞ்ச பத்தை வாங்கி தோணான்ற.
ஏன்டா 9 மணி?
மரியாதை மானம் போயிடும்.
நீ இங்க கூத்தாடுற,
அங்க ஏன் கூத்தாடுறான்னு கேக்குறேன்.
கிளாருக்கு வந்து போறாராம்.
கிளாருக்கு வந்து இவர் போய் கீசி வரான். டேய்
போய் பேச்சு சுத்தமா இருக்கணும்.
இல்லனா
நீ பொண்ணு குத்துக்கிறியா, நான் பொண்ணு குத்துக்கிறேனா?
எதுக்கு?
போயிருந்த ஓஹோ ஓய்
யாருக்கு பிறந்தோம் தெரியுமா? இவங்களுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
நான் இல்ல.
நீன்னு கேட்டாங்க. அவ்வளவு ஆசை கூட உனக்கு இருக்குதா? என்னுடைய வீரம்
அத மாதிரியே உனக்கு அப்பனா இருந்தா கூட இது மாதிரி புளிய பெப்ப சேனை பண்ணி சூத்தாட்டம்
உடம்பு பெருசு. இது கள்ளம் கபடு சூது வாது தெரியாத வளர்ந்த உடம்புடா ஐயா.
அப்போ ஒல்லியாகிறவன் கவுடு சூடுலாம் வச்சுக்கிறாங்களா?
என்ன ஆமா.
அப்படி இருக்கையில
காசிப முனிவருக்கும் அதி என்ற பெண்மணிக்கும் பிறந்தவர்கள் 30 முக்கோடி தேவர்கள்.
முனிவருக்கும் அடங்காத்த
ஓத்தாமா ஓத்தான இன்னொரு வார்த்தை வாயிலிருந்து வந்தது வாயை ஒழிச்சுட்டு
ஏன் என்ன ஓத்தான் சொன்ன தப்பானா?
300 நாள் சுமந்து முந்தினவன் பெற்றெடுத்த தாயை யாரும்
அந்த அண்ணா அந்த அக்காவை கூட்டுங்கிறாரு. மாடு அவுத்துச்சாங்க போக வீட்டுக்கு போனாதான் தெரியும் மாடு அவுத்துச்சா இல்ல சோத்துல தண்ணி ஊத்தாத வந்துட்டாங்களோ என்னமோன்னு கேட்கறேன். சாப்பாட்டுல தண்ணி ஊத்தலாம், தண்ணி ஊத்த கூடாது.
அதே காசிப.